ஹாய் மக்கள்ஸ், வாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முதுமலை காடுங்க. ஸோ முதுமலை காடு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிடணும். ஸோ பார்க்காதவங்க வந்து தயவுசெய்து ஃபீல் பண்ணாதீங்க. வாங்க இந்த வீடியோ மூலமாக முதுமலை காட்டை நம்ம சுற்றி பார்க்கலாம். அண்ட் முதுமலை காட்டில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா புள்ளிமான் ரெண்டுமே அழகாக விளையாடிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஸோ புள்ளிமான் அப்படியனாலே பயங்கர ஹாப்பினஸ் கொடுக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொட்டை பசங்க வந்து ரொம்ப துள்ளி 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 ரொம்ப அப்படியே ஹைப்பராக ரொம்ப குதிச்சு குதிச்சு ஓடினாங்கனாலே அவங்கள அழகாக நம்ம சொல்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, புள்ளிமான் மாதிரி இருக்கா என் பொண்ணு, அழகாக துள்ளி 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 ஆடிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ மான் புள்ளிமான் அப்படின்னாலே ஒரு தனி விசேஷம் தான். ஸோ அழகாக நம்மளுக்கு புள்ளிமானை வந்து எடுத்த உடனே நம்ம பார்த்துட்டோம் இந்த காட்டில். அழகாக இருக்கு இல்லைங்களா? அதுக்கடுத்து என்ன பார்ப்போம், வாங்களே அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி இங்கே வந்து நம்ம வண்டி ஓன் யூஸ் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வண்டி நம்மளுக்கு உள்ளே கிடைக்கும். அதர்வைஸ் அந்த வண்டி இல்லைன்னா ப்ரைவேட் வண்டிஸ் இருக்குது. அதை நம்ம பேசிட்டு ஒருத்தருக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி நம்ம பேசிட்டு போனோம். ஸோ ரோடெல்லாமே ரொம்ப ஃபைனாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே தார் ரோடு போட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ போயிட்டே இருக்க, எதுவுமே காணலே, என்ன பண்ணலாம்? Wow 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 wow, செம்ம செம்ம இல்லைங்களா? மயில் பீகாக்கு என்ன ஓட்டம் ஓடுது பாருங்களேன். அட்டோட்டோட இங்கே வந்து அப்படியே மயிலோட தோகையை விரிச்சு விட்டுருக்கு. வாவ் சூப்பர், கண்கொள்ளா காட்சி. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மயிலை வந்து பார்க்கணும் அப்படின்ற பெரிய ஆசை இருக்குது. ஸோ பார்க்காதவங்க வந்து இதை பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. தோகை வச்சு ஐ அடடடடடா ஒரு டான்ஸு செம இல்லைங்களா? இதெல்லாம் வந்து மயில் வந்து மோஸ்ட்டாகவே வந்து மழை வர டைமில் தான் அதோட தோகையை விரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த இதில் வந்து மயில் தோகையை விரிச்சிட்டு அழகாக டான்ஸ் பண்ணுறதையும் பார்த்துருக்கோம். சூப்பர் இல்லையா? ஸோ இப்போ இது வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, உண்மையாக வந்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்றது மறக்காமல் வந்து ஆஸ் யூஷுவல் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருக்கு இல்லைங்களா? சூப்பர்.
சூப்பர் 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 செம. நிஜமாவே முதுமலை காட்டுக்கு வந்ததுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல் அப்படின்னாலே சொல்லலாம்.
அழகான காட்சிப்பா, அழகான காட்சி.
ஸோ எனக்கு ரொம்பவே இந்த காட்டில் பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தாங்க. செம க்ளீனாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப சூப்பராக வந்து ரோடு வந்து நமக்கு
ம் போங்க போங்க போங்க. வீடியோ எடுக்கிற மாதிரி.
ம்.
இருக்குது. ஸோ சில இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோனாலே மேடும் பள்ளமாக இருக்கும், போகவே பிடிக்காம இருக்கும். ஸோ வயசானவங்களால கூப்பிட்டுட்டு போகிறோன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மேடும் பள்ளம்லாம் இருந்துச்சுன்னா.
பிஸி பிஸி ம்.
ஸோ இங்கே இந்த காட்டில் வந்து நம்மளுக்கு அவ்வளோ சூப்பரான ரோடு இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது. ட்ராவல் பண்ணுறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கடுத்து என்ன பார்க்குவோம் தெரியல இல்லைங்களா? வாங்க பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன பார்ப்போன்றது பார்க்கலாம்.
இது வழியில ஏறலாம்.
ஸோ இந்த சைடில் கொஞ்சம் ரோடு டேமேஜாக இருக்குது, மற்றபடி சூப்பராகவே இருக்குது.
இந்த சைடு காஃபி.
ரொம்ப பச்சை பசேன்னு இருக்குது. இயற்கையான ஒரு காற்று, இயற்கையான ஒரு பிளேஸில் இருக்கும். நிறைய மூலிகை செடிகள், மரங்கள் நம்ம இங்கே பார்க்கலாம். அதோட சுவாசம், அதோட காற்று நம்ம சுவாசித்தாலே நம்மள நம்ம உடம்புல இருக்கிற நிறைய வியாதிகள் எல்லாம் ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவிற்கு வருஷத்தில் ஒரு வாட்டியோ ஆறு மாசத்துல ஒரு வாட்டியோ நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் ட்ராவல் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து எலிஃபேண்ட். ஸோ எலிஃபேண்ட்டுக்கு இங்கே வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, அது வந்து லைவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்மளோட டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இது ஜஸ்ட்டு டூ டேஸில் நடந்த ஒரு விஷயம் தான் இந்த video. So two days back தான் இந்த காட்டுக்கு போயிருந்தோம் நாங்கள். ஸோ எலிஃபேண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஓப்பன் ஏரியாவில் வந்து விட்டுருக்காங்க. நம்ம சூழலெல்லாம் பார்த்தோம்னாலும் ஒரு இடத்துல வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு இதில்.
அது கூட கிடையாது.
ஸோ இங்கே வந்து அப்படி இல்லை, ஓப்பன் ஸ்பேஸில் இருக்குது. பட் நம்ம கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கிட்டெல்லாம் போய் பார்க்குற மாதிரி இருக்காது.
அது நிறைய சொல்லியிருந்தாங்க, சொல்லியிருக்காங்க.
ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தால் நம்ம யாரை பார்க்குறோம்? அடிக்கடி நம்ம திட்டுற ஒரு வார்த்தை தானே இல்லைங்களா?
யார் இது?
பசங்களுக்கெல்லாம் குரங்கு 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 மாதிரியே பண்ணுற பாரு, குரங்கு என்னென்ன பண்ணுதோ அதெல்லாம் நீ அட்டகாசம் பண்ணுற அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். ஸோ அடுத்து நம்ம பார்த்த இந்த மங்கி தான்.
ஏய் குரங்கு கூடா. உள்ள போயிடு ஜேபி.
ஐயோ அடடடடட, எவ்வளோ பாருங்களேன், செம செம இல்லைங்களா? அதுக்கு அடுத்து அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் பார்த்தீங்கன்னா புள்ளி மான்கள், ஆஹா ஹாஹா, ஒன்று ரெண்டு க கிடையாதுங்க, ஒரு நூறுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லா புள்ளி மான்களும்.
ம்.
மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே பூவே நீதான் ஒரு பூந்தொட்டி, உன் புது புது கன்னங்கள் பார்த்து என் நெஞ்சில காற்று அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. ஜஸ்ட்டு சும்மா பாடினேன், யாரும் கோச்சிக்காதீங்க. அதுக்கடுத்து இது என்னன்றது எனக்கு தெரியலையே, உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? எனக்கு இது என்னன்றதே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்க போச்சு?
இது என்ன அனிமல் அப்படின்றது எனக்கு நிஜமாவே தெரியல. உங்களுக்கு யாருக்கானா தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கலாம் என்ன அனிமல் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இல்லைங்க, இது ஒரு கீரிப்பிள்ளை, இது எறும்பு தின்னி, எறும்பு தின்னி இது.
ஸோ அதுக்கடுத்து பாருங்களேன், மேகம் மேகம் கறக்குது, சக்கு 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 சக், மின்னல் அடிக்குது, சாரல் இதயம் துடிக்குது. ஸோ அந்த மாதிரி செம. இந்த இடத்துலையும் இவ்வளோ வீட்கள் இருக்குது பாருங்களேன், செம இல்லையா? அட்டா எத்தனை வீடுங்க, மலைப்பகுதியில் வந்து எத்தனை வீடு இருக்குது பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நம்மளோட வயநாடு தான் ஞாபகம் வருது. இப்போ வயல் வயநாடில் வந்து பயங்கரமாக இன்சிடென்ட்ஸ் போயிட்டே இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நிறைய வீடுங்கள் வந்து வீட்டோட வந்து உள்ளே முழுக்குன்னு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ட்ரிப்பு போயிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான்.
ஆமா.
ஸோ ஒரு ஆறு பேர் ஜென்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் ட்ரிப்பு போயிருக்காங்க. நான் போகலை. ஸோ ஹஸ்பண்ட் போன ஒரு வீடியோ தான் இது. ஸோ நல்ல ஒரு கிளைமேட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வாட்டி நாங்கள் போகும்போது அந்த வீடியோவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட்டாக வந்து நாங்கள் வரும்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா காட்டு எருமை. ஸோ காட்டு எருமை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.